வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இங்கிலாந்து பிஎஸ்ஏ மோட்டார் சைக்கிள் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மோட்டார் சைக்கிள் இலங்கைக்கு இறக்குமதியாகி கிட்டத்தட்ட 100 வருஷங்கள் வரும். இந்த இஎல் நம்பர் கொண்டது, அதாவது இலங்கையிலேயே முதலாவது நம்பர், இஎல் நம்பர் கொண்ட முதலாவதாக இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிளும் இதுதான். இது கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு சைக்கிள் தான் பிஎஸ்ஏ மோட்டார் சைக்கிள். இலங்கையில் இஎல் நம்பரில் நிற்கிற ஒரே ஒரு பிஎஸ்ஏ மோட்டார் சைக்கிள் இந்த சைக்கிள் தான் என இந்த ஓனர் சொல்லி இருக்கிறார். பிஎஸ்ஏ ஒரிஜினல் இங்கிலாந்துன்ற மோட்டார் சைக்கிள். இந்த பிஎஸ்ஏ மோட்டார் சைக்கிள் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் இந்த ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுவோம்.
வணக்கம்.
எனக்கு இந்த இங்கிலாந்து பிஎஸ்ஏ சைக்கிளை பற்றி ஒருக்கா சொல்லுங்கள். இது என்ன மாதிரி, எத்தனையாம் ஆண்டு?
இது வந்து கிட்டத்தட்ட
100 வருஷம் வருமா?
இஎல் நம்பர்ல வந்து சைக்கிள் இல்லை.
இதுதான் ஒரே சைக்கிள் இஎல் நம்பரில் வந்த ஒரு BSA motor cycle, England motor cycle முதல் முதலாக வந்ததா?
ஓ, இது ஒரிஜினலாக இருக்குது. ஒன்றும் மாற்றம் இல்லை, பெயிண்ட் அடிக்க இல்லை.
ஒரிஜினல் வந்த பெயிண்டோடயே இருக்கு.
ஸ்டார்ட் கண்டிஷன், பெட்ரோல் விட்டா ஸ்டார்ட்.
அதாவது ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, வந்த பெயிண்டுகளோடயே இருக்குது. ஒரு ரீகண்டிஷன் வேலையும் செய்யாது. அதுதான் நான் இந்த சைக்கிளுக்குரிய மார்க்கெட்.
கொழம்பு ஓடி போகும்.
ஓடி போகலாம், அவ்வளோத்துக்கு நீட்டாக இருக்குது. அதாவது பிஎஸ்ஏ மோட்டார் சைக்கிள் என்றாலே குறைவு இங்கே யாழ்ப்பாணத்தில் இந்த இஎல் நம்பரில்.
வாங்கிய 20 வருஷம்.
20 வருஷம் இந்த. ஆமாம், மற்ற இதே நம்பரில் இல்லையே இங்கே.
இதுல EL நீங்க பார்க்க மாட்டீங்க.
இஎல்ல இல்லையே.
இல்லை.
பாருங்க, ஒரு 100 வருஷம் பழமையான ஒரிஜினல் பழங்களோட இருக்குது. அதாவது பெயிண்டிங் கூட அடிக்கலை. ஒரிஜினல் கம்பெனியால் இங்கிலாந்துலேருந்து எப்படி வந்துச்சு அப்படியே இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இப்போவும் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு போகலாம்னு இந்த சைக்கிள் ஓனரே சொல்கிறாரு. என்னென்ன?
ஆமாம், நீங்க பெட்ரோல் அடிச்சா சரி, ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கொண்டு
ஓடலாம், அவ்வளோத்துக்கு இருக்குது. பாருங்க, பிஎஸ்ஏ ஒரிஜினல் பட்ஜெட்டோட இருக்குது. பிஎஸ்ஏ அடிச்சிருக்கு பாருங்க. பிஎஸ்ஏ எல்லா இடத்துலையும் பிஎஸ்ஏ பிஎஸ்ஏ என்று அடிச்சிருக்கிறாங்க. இதுதான் அந்த கேட்டு, அதாவது இவர்கிட்ட கழுவாமல் துடைக்காமல் இருக்குது அப்படியே கனகாலமே.
ஆமாம்.
மற்ற இது இப்போ உங்கள்கிட்ட எல்லாம் புத்தகங்கள் சகல டாக்குமெண்ட்ஸும் இருக்கு.
எல்லாம்.
இதுக்கு என்ன மாதிரியான விலை சொல்கிறீர்கள் இந்த பிஎஸ்ஏ சைக்கிளுக்கு?
எனக்கு 75 லட்சம் ரூபா.
75 லட்சம் ரூபாய் இவர் சொல்கிற விலை. இந்த சைக்கிள்கள் கண்ண பேர் இந்த சைக்கிள் வாங்க வேணுமென்று இருப்பீங்க. நான் உங்கள் அந்த நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து காய்ச்சி கொண்டு மேலதிக தகவலுக்கு. 75 லட்சம் ரூபாய் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். யாழ்ப்பாணத்திலேயே 2 கோடிக்கும் இந்த சைக்கிள் நிற்கி. ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டு நாங்கள். மற்ற இவர்கிட்ட இன்னும் இவர்கிட்ட 100 வருஷம் பழமையான ரேடியோக்கள், சைக்கிள்கள், புஷ் சைக்கிள்கள் எல்லாம் இருக்குது. அதுகளையும் பார்ப்போம்.
வந்து 120 வருஷம்.
120 வருஷம்.
கடையில் எடுத்த ரிசீட் இருக்குது.
55 சதத்துக்கு எடுத்திருக்கு.
55 சதத்துக்கு.
சதத்துக்கு எடுத்திருக்கு. 1000 ஒரு ஆள். பிறகு நான் வாங்கினேன். இப்பவும் வேலை செய்யும்.
வேலை செய்யும். 120 வருஷத்தானே?
Philips radio.
Philips radio.
இதுவும் பிலிப்ஸ் தான். இது வந்து வேலை செய்யலை.
செய்யலை. இது ஒரு பழமையான ரேடியோக்கள் தான். பாருங்க, 120 வருஷம்ண்டா நம்புவீங்களா? யாழ்ப்பாணத்தில் இருக்கு, ரிசீட்டோட இருக்கு, 25 சதமே.
ஓ, அதே மாதிரி இந்த ரேடியோ வந்து நேஷனல் இது.
ஆமாம்.
இது வந்து ஆக பழசண்டு இல்லை.
இது நார்மலாக இருக்கு.
நார்மலாக ஒரு 20 வருஷம் அப்படி. அதுவும் ஒர்க் பண்ணும்.
மற்ற இந்த டிவியில் இப்போ இல்லாமல் போய்கொண்டு இருக்கு. ஆனால் ஆகப்பழமா.
ஆக பழமை இல்லை.
ஆனால் இது ஆச்சரியப்படக்கூடிய ஒரு பொருள். 120 வருஷம் இந்த ரேடியோக்கள். ஆனால் இப்பவும் பாவனையில் இருக்கு இந்த ரேடியோ. மற்ற சைக்கிள்களும் இருக்கு, பார்ப்போம். அடுத்த இவர்கிட்ட ஒரிஜினல் இங்கிலாந்து ரேலி சைக்கிள். என்ன சைக்கிள் என்ன இது?
இது ரல்லி சைக்கிள்.
ரலி இது. மற்றது?
மற்ற ரச்சன் சொல்றது.
ரச், இதுவும் இங்கிலாந்துண்டா?
ஓ, ரெண்டும் இங்கிலாந்து தான்.
ரலியும் ரச் சைக்கிளும் இங்கிலாந்துண்டா. 100 எத்தனை வருஷம் வரும் இது?
இது கிட்டத்தட்ட 100 வருஷம் வரும்.
100 வருஷம் வரும்.
இது அளவோட கூட. ஆனா, இதுல இந்த சீட்டை பாருங்க, ஒரிஜினலா வந்த சீட் என்ன கண்டிஷன் உண்டு.
Original seat.
இந்த சைக்கிள்ல இருக்கிற டூப்ளிகேட் ஒன்றே ஒன்று இந்த சீட் கவர் அடிக்குது.
கவர் அடிச்சது. மற்ற எல்லாம் இது ஒரிஜினல் சீட்டு.
இது V90 seat என்று சொல்றது.
ஒரிஜினல் ரலி இல்லையா?
ரல்லி. இல்ல.
இது ஒரிஜினல் இந்த ரலி இங்கிலாந்துல மில்லர்.
மில்லர் மில்லர்.
மில்லர் மோட்டார் இருக்கு பாருங்க. அந்த நேரம் கெட்ல இது டைனமோ மில்லர் இருக்கு. அதை விட ஒரிஜினல்.
இதெல்லாம் லைட் பத்து.
10 மேன். ஒரிஜினல் சீட்டுகள், ஒரிஜினல் கேட். இதில் எந்த ஒரு டூப்ளிகேட்டும் இல்லை இந்த சைக்கிளில். எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்துன்ற பார்ட்ஸ்களோட இருக்கு. இந்த கவரில் இருந்து இங்கிலாந்து என்னென்ன விரல் கட்ட கவரில் இருந்து இந்த கவர் ஒன்று அடிச்சிருக்குன்னா சீட் கவர் அது இங்கே அடிச்சிருக்கு.
ஓ, விரல் கட்ட கவர்.
நம்ம அது ஒன்று இது அடிக்க மற்றும்படி எல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸ்களோடய இருக்குது. இது என்ன விலை சொல்கிறீர்கள்?
இது எனக்கு 15 லட்சம் வேணும்.
இந்த ரலி.
ரல்லிக்கு.
இந்த ரலிக்கு ஓனர் சொல்கிற விலை 15 லட்சம். இந்த அடிச்சு ஒரிஜினல் பிரின்சிபல் அடிச்சிருக்கு 15 லட்சம் ரூபாய்.
ஃப்ரெண்ட்ஷிப்.
இதுக்கு?
இதுக்கு 9 லட்சம் ரூபாய்.
9 லட்சம் ரூபாய். ஒரு ரலிக்கு 15 லட்சமும். மற்ற இதுக்கு என்ன பேர் இந்த சைக்கிள்?
ரச்.
ரச் சைக்கிளுக்கும் இது ஒரு 120 வருஷம் வருமா?
ஓ.
இதுக்கு 9 லட்சம் இவர் சொல்றார். இதெல்லாம்
எல்லாமே வேலை செய்யும்.
எல்லாம் வேலையும் டைனமோக்கள் இதுகள். இவ்வளோ காலம் இதை பராமரிச்சிருக்கிறாரு. அதே ஒரு பெரிய காசை கொடுத்து வேணும்ல. மற்ற கண்ண பேர் இப்படியான சைக்கிள் வாங்க வேணுமென்று இருப்பீங்க. அவைகளுக்கும் இந்த வீடியோ பொருந்தக்கூடியதாக இருக்கும்.
நான்
என்ன சைக்கிளை தர சொல்லி கேட்பினவன்.
அப்ப நான் கொண்டு வந்து ரூம்ல வச்சு பூட்டி போடுறது.
அவ்வளோதுக்கு இந்த டிமாண்டான சைக்கிள். இந்த சைக்கிள்களை பாவிச்ச ஆட்களுக்கு இந்த சைக்கிள்கள் பற்றிக்கான விருப்பங்கள் இருக்கும்.
நாங்கள் இந்த சைக்கிள் நீங்கள் வாங்குறோன்னா நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேல போடுவேன்.
இல்லை, எந்த நம்பர் கொடுத்தாங்க, நீங்கள் உங்களோட காய்ச்சி.
கதைச்சு நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. டிராக்டர் வந்து என்ன பேர் என்ன?
இது வந்து முதல் முதல் இங்கிலாண்டால வந்த டிராக்டர். இது வந்து ரன்னிங் கண்டிஷன் இல்லை.
ஓ, ரன்னிங் கண்டிஷன்.
வந்த சாமான் முழுக்க ஒரிஜினலாக கிடக்குது. பேட்டரி போடணும், என்ஜின் கலட்டி பார்க்கணும்,
இது வாங்குறாக்கள் வாங்கி கொள்ளலாமா?
வாங்கிக்கொள்ளலாம். இந்த டிராக்டரும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
எத்தனை வருஷம் வரும் இது?
145, 150 வருஷம்.
150 வருஷம் பழமையான ஒரு டிராக்டர் ஒன்றும் விற்பனைக்காக இருக்குது.
இதுன்ற பேர் வந்து டெக்ஸா.
டெக்ஸா.
டெக்ஸா
டெக்ஸா இல்லை, நான் நினைக்கிறேன் இப்போ sri lanka வில் இல்லை இந்த மாடல்கள்.
இல்லை, வேற எக்ஸ் மாடல் இருக்குது, 240 இருக்குது, 135 இருக்குது, மேசே வேக்சன் இருக்குது.
ஓ,
ஆனால் இந்த மிஷின் இல்லை. இந்த இருந்த எல்லாம் இரும்புக்கு வித்துட்டாங்க.
வித்துட்டாங்க. அதை விட இவர்கிட்ட இப்போ நிற்கி இந்த மிஷின் வந்து இது வந்து ஒரிஜினல் டயர்களோடையே இருக்கு, ஒரிஜினல் இதுகளோட இருக்குது.
ஒரிஜினல் டயர், ஒரிஜினல் ரிம் எல்லாம் ஒரிஜினல்,
எல்லாம் மழைக்க கிடந்திருக்கு, பராமரிப்பு இல்லாமல் கிடக்க.
பராமரிப்பு இல்லாமல் கிடக்கு.
பாருங்க, இது இங்கிலாந்துன்ற 150 வருஷம், அதாவது விரைக்குது கேட்கவே அவ்வளோத்துக்கு ஒரு பழமையான டிராக்டர் தான். இப்போ விற்பனைக்காக தான் நிற்கு பாருங்க மீட்டரை. இது வந்து நீங்கள் என்ன விலை சொல்கிறீங்க?
10 லட்சம் கொடுக்கலாம்.
10 லட்சம் ரூபா. 10 லட்சம் ரூபா இவர் இந்த 150 வருஷம் பழமையான ஒரு டிராக்டருக்கு விலை சொல்கிறார். இது வந்து கன பேர் அந்த ஞாபகத்துக்கு வேண்ட ஆட்களுக்கு பாரம்பரியமான அந்த பழைய காலத்து பொருட்களை பராமரிக்கிற ஆட்கள் இதை வாங்க சில பேர் முயற்சிப்பியல். நான் எல்லா இவர்கிட்ட இருக்கிற பொருட்கள் இந்த இதுகளுக்கு நான் நம்பர் டிஸ்பிளேயில் போடுவேன், ஃபோன் நம்பர் நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க. இன்னும் இவர்கிட்ட கன சாமானுக்கு அதையும் பார்ப்போம். இவர்கிட்ட ஒரு வண்டிலும் இருக்குது, திருக்கல் வண்டில் சவாரி ஓடுறவர், அதாவது அதுலேயும் இவருக்கு ஆர்வம் கூட. இந்த ஒரிஜினல் ஊசிலி இங்கிலாந்து
ஒரிஜினல் உசிரிங்கிறண்டு. இது வந்து கிட்டத்தட்ட 5 கிலோ வாட்ஸ்ல தண்ணி அடிக்கும்.
ஓ,
இதுக்கு இது ரேடியேட்டர்.
ரேடியேட்டர் இதுக்குள்ள தண்ணி விடுறது, கூல் பண்ணுறது ஒரு
இது தண்ணி விடணும், தண்ணி விடணும். பெரிய ஒரு தோட்டத்தை, 10 ஏக்கர் தோட்டத்தை கவர் பண்ணணும்.
இது வந்து இப்போ வேலை செய்கிற மூட்லாம் இருக்கு, ரன்னிங் கண்டிஷன்லாம் இருக்குது.
ரன்னிங் கண்டிஷன், ரன்னிங்.
பாருங்க ஒரு ஊசிலி பம்ப் எப்படி இருக்குன்றத. இது என்ன விலை சொல்கிறீங்க இந்த ஊசிலி பம்புக்கு?
இது நான் 5 லட்சம் தான் சொன்னேன்.
5 லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இன்னும் இவர்கிட்ட இங்கிலாந்து சாமான்கள் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம்.
வந்து பிஎஸ்ஏ.
பிஎஸ்ஏ ஒரிஜினல் அந்த பிஎஸ்ஏ மோட்டர் சைக்கிள் பார்த்துருப்போம், அதே கம்பெனி தான் பிஎஸ்ஏ.
இது வந்து ஒரு காலத்தில் இப்போ ஒரு 75 வருஷத்துக்கு முன்னம் ஒரு பிஎஸ்ஏ மோட்டார் சைக்கிள் எடுத்தா இந்த பம்மை ஃப்ரீயாக கொடுத்தவங்க.
ஓ, அப்படி வந்த பம் தான் இது.
ஓம் ஓ ஓம் ஓம் ஓ.
அந்த பிஎஸ்ஏ மோட்டார் சைக்கிளுக்கு ஃப்ரீயாக கிடைச்ச பம்புகள்லாம் இந்த பம்
இந்த கைத்தால் தான் சுற்றி இழுக்கணும்.
இழுக்க வேணும். அது நார்மலாக அப்படித்தான்.
இழுத்தால் ஸ்டார்ட் ஆகும்.
இப்போ ரன்னிங் கண்டிஷனு என்னதுக்காக நீங்கள் பராமரிப்பு இல்லாமல் இப்படி வச்சுக்கிறீர்கள்?
இப்போ ரன்னிங் கண்டிஷன்.
நல்ல ஒரு
எங்க பல பல வியாபாரங்கள், அரசியல் வந்து
இங்கே இந்த அரசியல் அது இதாண்டு இவர் இப்போ டைம் இல்லாத இதில் இருக்கிறார்.
டைம் இல்லை.
அதை விட உக்கச்சகமான நல்ல நிலையில் உள்ள இந்த மிஷினுகள் கனகன இதுகளை எல்லாம் உக்க மலைக்க விட்டுருக்கிறார். விருப்பமான ஆட்கள் தொடர்பு கொள்ளுங்க இவரை. பாருங்க, இந்த பம்ப் வந்து வேலை செய்யக்கூடிய நிலையில தான் இருக்குது. இந்த ஊசிலி பம்பும் பாருங்க.
இந்த பிஎஸ்ஏ வாட்டர் பம்புக்கு என்ன விலை சொல்கிறீங்க?
இது ஒரு
3 லட்சம் ரூபாய் இந்த பிஎஸ்ஏ பம்புக்கு குறைச்சி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறார்.
இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம்.
விரும்பினாக்கள் இந்த விலையை நீங்கள் கேட்டு இதுக்கு உங்களுக்கு கட்டுப்படியான விலையோட நீங்கள் கதைக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் ஏழும் கட்டுப்படியாம அவர் உங்களுக்கு தருவார். இவர்கிட்ட இருக்கிற பொருட்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கூடுதலான இங்கிலாந்து சாமான்கள் இருக்குது. இவர்கிட்ட அமெரிக்கன் காருகள், இங்கிலாந்து மோட்டார் சைக்கிள்கள், இங்கிலாந்து துவிச்சக்கர வண்டிகள், இங்கிலாந்து ரேடியோக்கள், இங்கிலாந்து டிராக்டர்கள் என நீங்கள் பார்த்துருப்பீர்கள். இங்கிலாந்து வாட்டர் பம்புகள் என, அதாவது யாழ்ப்பாணத்திலேயே ஒரு பழைய பாரம்பரிய பொருட்களை கட்டி காக்கிற ஒரு ஆளாக தான் நம்ம இவர் இருக்கிறார். இந்த பொருட்களை வாங்க விரும்புகிற நீங்கள் டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு எடுத்து ஓனரோட கதைச்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.